என்னப்பா இது அமேசான், கூகுள்னு எல்லாரும் இந்தியா பக்கம் படையெடுத்துட்டு வராங்க அப்படின்னு நீங்க பார்க்குறீங்களா? விஷயம் இருக்குங்க. இப்போ 2025ல முன்னாடி எப்பவுமே இல்லாத அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான முதலீடுகள் இந்தியா நோக்கி வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா வந்து அமெரிக்கால வந்து ஃபாங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது Facebook, Apple, Amazon, Netflix, Google இது எல்லாம் சேர்ந்து தான் ஃபேங். ஸோ இந்த மாதிரி ஃபாங் பெரிய கம்பெனிகள் அவங்க வந்து முதலீடை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அமேசான் 2030க்குள்ள வந்து இந்தியாவில் மட்டும் இந்திய ரூபாயில 3.5 லட்சம் கோடி வந்து முதலீடு பண்ண போறதா வந்து வலியுறுத்திருக்காங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க போட்ட முதலீட்டை விட இது ரொம்ப ரொம்ப அதிகம். இவ்வளவு காசு எதுக்கு செலவு பண்றாங்க தெரியுமா? நம்ம ஊர் பொருட்கள் உலக அளவில் விற்கிறதுக்கும், அப்புறம் கிளவுட் வசதி வந்து பெருகிறதுக்கும் தான். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து டேட்டாவை நோக்கி போயிட்டு இருக்கு. டேட்டா தான் வந்து இப்போ புதிய ஒரு கச்சா எண்ணெய்னே சொல்லலாம். ஸோ இங்கே அந்த டேட்டாவுக்கு முக்கியமான ஒரு கிளவுட், அதாவது டேட்டா சென்டர்ஸ் அமைக்கிறதுக்கு இந்தியா வந்து எல்லாருமே இப்போ வந்து கழுகு பார்வையோட வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூகுள். கூகுளில் மட்டும் சும்மா இருக்குமா? அவங்களும் $15 பில்லியன், அதாவது 1.25 லட்சம் கோடி முதலீடு செய்ய போகிறாங்க. இதில் ஆல்ரெடி விசாகப்பட்டினத்தில் ஒரு மிகப்பெரிய ஏஐ ஹப்பே வந்து வரப்போகுது. இந்தியாவிலே அதை தான் பெருசாக இருக்கும். இங்கே இருக்க டேட்டா சென்டர் மட்டுமே பார்த்தீங்கன்னா சில 2லேருந்து 5 கிகாவாட் அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு டேட்டா சென்டராக இருக்க போகுது. எல்லாரும் ஏன் வராங்கன்னு நீங்கள் யோசிக்கலாம். முன்னாடி வெறும் கால் சென்டர் வச்சிருந்த இந்தியாவாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐ அப்புறம் இந்தியாவில் வந்து மெயின் ஸ்பாட்டாக ஆயிருக்கு. இங்கே இருக்கிற டேலண்ட் மற்றும் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மற்ற நாட்டை விட இப்போ இங்கே ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அடுத்து நம்ம எல்லாருக்கும் சொன்னது தான் முக்கியமானது, வேலைவாய்ப்பு. இதில் இந்த முதலீட்டு காலம் மட்டுமே 38 லட்சம் நேரடி மற்றும் மறைமுகமான வேலைவாய்ப்புகள் உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது IT field மட்டும் இல்லாமல் டெலிவரி, லாஜிஸ்டிக் எல்லா துறையிலையும் வந்து வேலை வந்து அதிகரிக்கும். சைனா +1 ஸ்ட்ராட்டஜி. உலக நிறுவனங்கள் எல்லாமே இப்போ சைனாவை மட்டும் நம்பி இருக்க வேணான்னு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா அது இந்தியா தான். அவங்களுக்கு இணையான ஒரு ஜனத்தொகை, அவங்களுக்கு இணையான சொல்லப்போனால் அதை விட அதிகமாக வளரக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல், இது ரெண்டுமே இருக்கிறது வந்து இந்தியா கிட்ட தான். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, உலகத்தோட ஐடி ஆஃபீஸாக இருந்த இந்தியா இப்போ வந்து உலகத்தோட ஏஐ மற்றும் டேட்டா ஹப் அப்படியா மாறி இருக்கு. இதனாலே நம்ம ஊர் வந்து எக்கனாமி வந்து இப்போ வேற லெவலில் வந்து போய்கிட்டு இருக்குங்கிறது தான் வந்து நிறைய மேற்கத்திய நாடுகளில் இருக்க வல்லுநர்களோட கருத்து.